எல்லாம் தேவனால் உண்டானது, பயப்படாதே. 1 நாளாகமம் 29:14. இப்படி மனப்பூர்வமாய் கொடுக்கும் திராணி உண்டாவதற்கு நான் எம்மாத்திரம், என் ஜனங்கள் எம்மாத்திரம்? எல்லாம் உம்மால் உண்டானது, உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுத்தோம். இந்த வசனம் ஒரு மாபெரும் வெளிப்பாடுள்ள வசனம். தேவனே இந்த உலகம் முழுவதையும் சிருஷ்டித்தார் என்ற வெளிப்பாடுள்ள வசனம். இதுவே மாபெரும் அடிப்படை சத்தியமும் கூட. இந்த சத்தியத்தை தெளிவாக அறியாததனாலே மனிதர்களுக்குள்ளே பல குழப்பங்கள் நிலவுகின்றன. சூரியனை உண்டாக்கியவர் அவர்தான், சந்திரனை உண்டாக்கியவர் அவர்தான், பூமியை உண்டாக்கியவர் அவர்தான், பூமியில் உள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கியவர் அவர்தான். அதனால்தான் பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது என்று பைபிள் நமக்கு போதிக்கிறது. பூமி மட்டுமல்ல, பூமியில் நிறைந்திருக்கும் எல்லா பொருட்களும் கூட கர்த்தருடையதுதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இங்கு எதையும் கொண்டு வருவதும் இல்லை, இங்கிருந்து எதையும் எடுத்துக்கொண்டு போவதும் இல்லை. இந்த பூமிக்கு நாம் விருந்தாளிகளைப் போல வந்துவிட்டு செல்கிறோம். எல்லாம் தேவனால் உண்டானது என்ற சத்திய சிந்தனை நமக்கு வந்துவிட்டால் இந்த பூமியில் நமக்கு ஒரு மாபெரும் விடுதலை உண்டாகும். இந்த உலகத்திலிருந்து நாம் ஒன்றையும் எடுத்துக்கொண்டு போவதில்லை என்ற உணர்வை அடைந்துவிட்டால் நாம் பொருளாசை என்ற மாபெரும் விக்கிரக ஆராதனையிலிருந்து விடுபடுவோம். பாரமான எல்லாவற்றையும் ஒதுக்கி வைத்துவிட்டு சந்தோஷமாகவும் சமாதானமாகவும் வாழ்வோம். தேவனை மீறி நமக்கு எதுவும் நடக்காது என்ற தைரியத்தை பெறுவோம். எல்லாம் தேவனால் உண்டானது என்று வெளிப்படுத்தியது தாவீது ராஜா. அவன் தேவனுக்காக ஆலயம் கட்டுவதற்காக தன்னிடமிருந்த பொன் வெள்ளியை கொடுத்தான். தேசத்தின் ஜனங்கள் எல்லாரும் கூட தங்களிடமிருந்த வெளியேறப்பெற்ற ரத்தினங்கள் முதலானவற்றை கொடுத்தனர். இவர்கள் எல்லோரும் மனப்பூர்வமாய் கொடுத்தார்கள். எல்லோரும் கொடுத்ததை பார்த்து தாவீது ராஜா மிகவும் பூரித்து போனான். அவன் சபையார் எல்லாருக்கும் முன்பாகவும் இவ்வாறு அறிக்கையிட்டான், எல்லாம் உம்மால் உண்டானது, உமது கரத்திலே வாங்கி உமக்கு கொடுத்தோம் என்றான். இந்த பூமியிலே நம்மால் உண்டானது எதுவும் இல்லை, எல்லாமே தேவனாலே உண்டானது. அதனால் பயப்படாதிருங்கள். அவரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவர் கரத்திலிருந்தே எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டோம் என்ற திருப்தியோடு வாழ பழகிக் கொள்ளுங்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.